வணக்கம், நான் தாங்க டாக்டர் மோகன் ஆனந்தன் பேசுகிறேன். இன்றைய தலைப்பு jaundice, அதாவது ஒரு மனிதனுக்கு மஞ்சக்காமாலை எப்படி வருகிறது, எதனால் வருகிறது என்பதை பற்றி தெளிவாக காண்போம். இரண்டாவது வகையான காமாலை பித்த காமாலை. இந்த பித்த காமாலை மனிதனுக்கு என்னென்ன அறிகுறிகள் என்றால், எப்பொழுதுமே நோயாளி படுத்து கிடப்பார், சாப்பிட்டால் ஜீரணமாகாது, மேல் மூச்சு வாங்குதல், மேலும் சாப்பிடணும் அப்படியே பேதியாகும், அதாவது டிசென்ட்ரி ஆகும். மேலும் கை கால் சோர்வு, மூச்சு திணறல், கை கால் எரியும், இவையாவும் பித்த காமாலையின் அறிகுறிகள். இவை இரண்டாவது வகை பித்த காமாலை ஆகும். ஆங்கிலத்தில் jaundice என்றும் தமிழில் மஞ்சக்காமாலை என்றும் கூறுவார்கள். அதாவது ஒரு மனிதனுக்கு மஞ்சக்காமாலை எப்படி வருகிறது என்றால், அளவுக்கு மீறி உடலில் பித்தம் சேர்வதாலும், உப்பு புளி காரம், அதாவது சாப்பாட்டில் உப்பு புளி காரம் அதிகமாக சேர்த்து சாப்பிடுவதாலும், அளவுக்கு மீறி தனது மனைவியுடன் உடலுறவு கொள்வதாலும், தாதுக்கள் வெளியாவதாலும், இதனாலும் ஈரல் கெட்டு விடுவதாலும் மஞ்சக்காமாலை உருவாகிறது.